திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரத்தில் ஏழாவது தலைப்பு. தலைப்பின் பெயர் அருளுடைமையின் ஞானம் வருதல். இதற்கு நம்ம ஒரு காரண பெயர், இந்த தலைப்பிற்கான காரண பெயர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அருள் உடைமை அப்படிங்கிறார் இந்த இடத்துல. அருளுடைய மொத்த உருவம் உடைமை அப்படிங்கிறார் இந்த இடத்துல. உடைமைனா என்ன இந்த இடத்துல நம்ம பெயரளவில் சொல்லுவோம். இது யாருடைய, தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்குது. ஒருத்தர் ஒரு பொருளை வச்சிருக்காருன்னா இது யாருடைய உடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த பேச்சு வழக்கெலாம் இங்கே இல்லை, இலங்கையில் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் இதற்கான வார்த்தைக்கு பொருள் பலருக்கு தெரிந்திருக்கலாம். இந்த இடத்துல உடைமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதில் அருள் வந்து யாருக்கிட்ட நிறைஞ்சி இருக்குது இந்த இடத்துல? இறைவன்கிட்ட மட்டும்தான் அருள் ஆனது நிறைந்திருக்கின்றது. இந்த உலகத்தில் அருளானது நிறைந்திருக்கிறது. இறைவன் மலை போல் இந்த உலகத்துக்கு தன்னுடைய அருளை கொட்டிக்கொண்டே இருக்கின்றார். மனிதர்கள் தான் அதை எடுத்துக்கொள்வதில்லை இந்த இடத்துல. அப்போ அருள் உடைமையின் ஞானம் வருதல் அப்படின்னா இந்த இடத்துல நேரடியாக நம்ம பொருள் பார்க்கும்போது என்ன இருக்கும்? அருளுடைமை என்பது இறைவன் அருள் மொத்தத்தையும் வச்சிருக்காரு. வருதல் அப்படின்னா எங்கேயோ இருந்து வருது அப்படின்னு பொருள் வரும். நம்ம நேரடியாக பார்க்கும்போது ஞானம் வருதல்னா நம்ம ஆகாசத்துலேருந்து எங்கேயோ வந்து ஞானம் வருதுப்பா அப்படின்ற மாதிரி பொருள் வரும். ஆனால் ஞானம் வருதல்னா அப்படி பொருள் எடுத்துக்க கூடாது. ஞானம் வந்து கொண்டு தான் இருக்கின்றது இந்த இடத்துல. அதை நாம் பெறுவதற்கான பக்குவமோ தகுதியோ அடையும் போது தான் அது நமக்கு உள்ளே வருகின்றது இந்த இடத்துல. அதுதான் வருதல் இந்த இடத்துல. ஸோ பெறுதல் அப்படின்னு பொருள். அப்போ ஈஸியாக எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும். நம்ம உடம்பு இப்போ இருக்குது, நம்மளை சுற்றி இப்போது ம அருள்மழை பொழிந்து கொண்டு தான் இருக்கின்றது இந்த இடத்துல. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அந்த இடத்துல? ஓட்ட பாத்திரமாக இருக்கிறதுனால அது நம்ம மேலே பட மாட்டேங்குது. இல்லை மாயையை ஒரு குடை போல் நாம் பிடித்திருப்பதால் அது நம் மீது பட மாட்டேங்குது இந்த இடத்துல. நம்மால் பெற முடியவில்லை இந்த இடத்துல. அது வந்து கொண்டு தான் இருக்கின்றது இந்த இடத்துல. அப்போ அந்த தகுதினா என்ன பண்ணணும்? ஒன்று மாயையை விளக்க வேண்டும் இந்த இடத்துல. இல்லை அதற்குரிய தக்குவ ப தகுதி பக்குவம் அதை தான் சொல்லப்பட்டது. அதை தகுதி பக்குவத்தை வச்சுட்டோம்னாலே இந்த இடத்துல மாயையை விளக்கிடலாம். இல்லைன்னா நம்மளுடைய ஓட்டை பாத்திரத்தை அடைத்து விடலாம் இந்த இடத்துல. அப்போது மழை தண்ணி வரும்போது எப்படி ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த அருளை வந்து முழுசாக நம்மளால் பெற்று வைத்து கொள்ள முடியும். அப்போ அருளுடைமையை ஞானம் வருதல் என்றால் இறைவனுடைய அருளை முழுமையாக பெறுதல் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ முழுமையாக பெற்றுவிட்டால் என்ன, அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்குது, எவ்வளோதான் பெறுறது இந்த இடத்துல, அதுக்கு ஒரு அளவுகோல் வேண்டாமா அப்படின்னு யோசிச்சோம்னா நாம் இந்த இடத்துல ஞானத்தின் உச்சநிலை செல்லும் வரை, இல்லை ஞாம் நாம் வந்து விடுதலை அடையும் வரை அதை பெற்றுக்கொண்டே இருத்தல் இந்த இடத்துல. ஸோ அருளுடையில் ஞானம் என்பது இறை அருளை முழுமையாக பெற்று ஞானம் பெறுதல், இல்லை விடுதலை அடைதல். இதுதான் அந்த தலைப்பிற்கான பொருள்.
இப்போ முதலடியில் பிரான் அருள் உண்டு எனில் உண்டு நல் செல்வம், இது முதலடி. அது நீங்கள் பாடலை பிரித்து படிக்கும்போது சேர்த்துருக்கும், நான் பிரித்து படிக்கிறேன். பிரான் அருள் உண்டு. பிரான்னா யார் இந்த இடத்துல? தலைவன். எதற்கு தலைவன்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்குமே அவர் தான் தலைவன் இந்த இடத்துல. இந்த உலகத்தில் ஒரு மூலையில் ஒரு ஒரு குப்பை இருந்தாலும் சரி, அழுக்கு நீர் இருந்தாலும் சரி, தங்கம் இருந்தாலும் சரி, மாட மாளிகை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் அதற்கு தலைவனார் இந்த இடத்துல? இறைவன் தான். அப்படிப்பட்ட இறைவனுடைய அருள் உண்டு எனில் அப்படிங்கிறார். இப்போ இந்த இடத்துல அருள் உண்டு எனில் அப்படின்னா இந்த அருளானது எல்லா இடத்துலையும் இருக்குது. குப்பை குழியிலும் இருக்குது, மாட மாளிகையிலையும் இருக்குது, தண்ணிக்குள்ள நெருப்பு எல்லா இடத்துலையும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. உண்டுன்னு சொல்லிட்டார். எனில் அப்படிங்க, எனில்னா என்ன இந்த இடத்துல? அப்படி என்றால், இருக்கின்றது என்றால் அப்படின்னு பொருள். இறைவனுடைய திருவருள் எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னா நல் செல்வம் அப்படிங்கிறார். நல் செல்வம் அப்படின்னா என்ன பொருள்னா, நல் நேரடியாக பொருள் பார்க்கும்போது நல்ல செல்வம் கிடைக்கும் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துல என்ன உட்கருத்தா உள்ள இருக்குது இந்த நல் செல்வம் அப்படின்ற வார்த்தையில்? இப்போ மகாலட்சுமினா யார் இது தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த செல்வம்ன்றதுக்கு நமக்கு பொருள் புரியும் இந்த இடத்துல. ஏன்னா செல்வம்னாலே மகாலட்சுமி தான். சிகப்பு தாமரை மீது அமர்ந்திருப்பாள் இந்த இடத்துல. அவள் கையிலேருந்து பார்த்தோம்னா தங்கம் அப்படியே பணம் கொட்டிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு படத்தை வச்சுருப்பாங்க. நமக்கும் மனசில் வந்து நிறையா விஷயம் பதிய வச்சுருக்காங்க. என்ன, மகாலட்சுமினா பணம் கொடுப்பா இல்லையா, செல்வத்தை கொடுப்பா. இப்போ மகாலட்சுமியே பணத்தை கொடு, செல்வத்தை கொடு. குபேரனே வந்து மகாலட்சுமி கிட்ட மண்டி போட்டு தான் அத்தனை செல்வங்களை பெற்றான் என்பதெல்லாம் ஒரு அவனுடைய புராண கதையில் ஒரு வரலாறுலாம் உண்டு இந்த இடத்துல. அப்போ இந்த நல் செல்வம் என்பது எதை குறிக்கின்றது? மகாலட்சுமியை குறிக்கும், செல்வத்தை குறிக்கின்றது. இப்போ மகாலட்சுமினா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த நல் செல்வத்திற்கான அர்த்தம் புரியும். ஏன்னு கேட்டோம்னா, இப்போ நல் செல்வம்னு சொன்னால் பணத்திலையோ தங்கத்திலையோ பொருளையோ மட்டும்தான் இருக்குது. குப்பை குளத்தில் எப்படி இருக்கும், ஒரு மண்ணில் எப்படி இருக்கும், இல்லை சகதியில் இருக்க மண் எப்படி இருக்கும் இந்த இடத்துல? இப்படி ஒரு கேள்வி வந்து எதிர்மறையாக வரும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நல் செல்வம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது மகாலட்சுமி சிகப்பு நிற தாமரை நிறத்தின் மீது அமர்ந்திருப்பா இந்த இடத்துல. இந்த சிகப்பு நிற தாமரை வந்து எதை குறிக்கும் இந்த இடத்துல அப்படின்னா, நம்முடைய அறிவு ஆற்றலை குறிக்கும் இந்த இடத்துல சிகப்பு நிற தாமரை. சரஸ்வதி வெள்ளை நிறத்தின் மேலே வச்சிருப்பா. ஏற்கனவே இப்போ ஒரு வகுப்பில் இதை வச்சு ரொம்ப விரிவாக விளக்கமாக பேசியிருந்தேன்னு நினைக்கிறேன். செல்வத்திற்கு அதிபதி சிகப்பு தாமரை, கல்விக்கு அதிபதி வெள்ளை தாமரை. பிரம்மா கூட தாமரை மேலே தான் உட்காந்துருப்பார் இந்த இடத்துல. படைத்தல் தொழிலில் நாயகன் பிரம்மா சரஸ்வதி, லட்சுமி இவங்க மூணு பேர் மட்டும்தான் தாமரை மேலே உட்காந்துருப்பாங்க. மீதி எல்லா தெய்வங்களுமே கையில் தான் வச்சுருப்பாங்க. பிள்ளையார் கையில் கூட தாமரை இருக்கும். வேறு சில தெய்வங்கள் அம்பாளுக்கெல்லாம் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பதினாறு கை பன்னெண்டு கை இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கையில் தாமரை இருக்கும். பல எல்லா தெய்வங்கள் கையில் ஏதாவது ஒரு வகையில் தாமரை நின்றுடும். இல்லை அப்படி இல்லை கையில் ஒரு இடம் இல்லை அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய திருவடி வந்து பார்த்தோம்னா தாமரை மீது நின்றுக்கிட்டு இருக்கும் இந்த இடத்துல. ஒன்று சாமி நின்ற வடிவில் நிற்பாங்க இல்லையா, அவங்க பாதம் அந்த இடத்துல தாமரை மீது நின்றுட்டு இருக்கும் இந்த இடத்துல. இல்லை பாதத்தில் ஒரு தாமரை மாதிரி சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ தாமரை என்று சொல்லப்படுவதே ஒரு ஆற்றலுடைய உருவகம் முழுமையை குறிப்பதை குறிக்கும். அம்மா கொஞ்சம் மியூட் போட்டுக்கோங்கம்மா, யாருன்னு தெரியல, பேக்ரவுண்ட் சாய்ஸ் வருது. ஓகே, நல்லது. முழுமை ஆற்றல்னா என்ன? ஒரு கல்விக்கு தெய்வம் இருக்கான்னா கல்வியினுடைய மொத்த ஆற்றல் சரஸ்வதி கிட்ட இருக்கு அப்படின்னு பொருள். அப்போ ஏன் தாமரை மேலே உட்கார்ந்துருக்கிறது ஒன்று சொல்கிறாங்க, கையில் வச்சிருக்கிறது சொல்கிறாங்க, ரெண்டுத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சரஸ்வதி கல்வியினுடைய மொத்தத்தையும் அவள் வச்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்போ மேலே உட்காந்துருக்கான்னா என்ன பொருள்? மனித அறிவினால் அவளுடைய கல்வியின் உச்சத்தை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும், அதற்கும் மேனாவ மேலானவள் என்று பொருள். தாமரைக்கு மேலே உட்காந்துருக்கு இல்லையா, அதனோடும் மேலானவள். இப்போ லட்சுமி இருக்கா, இவ தான் இவ்வளோ செல்வம் வச்சிருக்காளா, இந்த அளவு செல்வம் வச்சிருக்காளா அப்படின்னு நம்ம மனிதனுடைய அறிவுக்கு கற்பனை பண்ணோம்னா அப்போது அந்த அளவு இல்லை, அதனோட மேலானவள் அப்படின்னு பொருள். இதை எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, நம்ம எண்கள் சொல்லுவோம் இல்லையா, ஆயிரம் அப்படின்னு சொன்னால் ஆயிரம் ப்ளஸ்ஸு லட்சுமி, ஒரு லட்சம்னு நம்ம சொன்னால் ஒரு லட்சம் ப்ளஸ், நம்ம ஒரு கோடின்னு சொன்னால் ஒரு கோடி ப்ளஸ். எண் தமிழ் அந்த கணக்கிதத்தில் எந்த எண்ணை குறிக்கின்றோமோ அதனுடைய ப்ளஸ் தான் லட்சுமி. ஏன்னா தாமரை மீது அமர்ந்திருக்கிறாள். சரஸ்வதி அப்படிதான். இப்போ மீதி தெய்வங்கள்லாம் கையில் வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம அந்த நிலையை அடைய முடியலாம் என்று பொருள். இப்போ விநாயகர் வந்து கையில் வச்சிருக்காரு சாமரையை அப்படின்னா, அப்போ விநாயகர் அறிவின் வடிவானவர். அப்போ அறிவின் உச்சத்தை நம்ம அடையலாம், அந்த முக்தி விடுதலை என்ற நிலைக்கு போய் அடையலாம் இந்த இடத்துல. சரிங்களா? ஸோ இதான் தாமரை மீது உட்கார்ந்துருக்கிறதுக்கும் மேலே அந்த தாமரை மீது உட்கார்ந்துருக்கிறதுக்கும் கையில் வச்சுட்டு இருக்கிறதுக்குமான ஒரு பொருள் வித்தியாசம். இப்போ இந்த நம்ம இதுக்கு வருவோம், செல்வத்துக்கு வருவோம். இந்த செல்வம் எதுனா தங்கம் தான் செல்வம்னா தங்கம் செல்வம் கிடையாது. செல்வம் என்று எதை குறிக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு பாலைவனத்தில் நிற்கிறோம் நம்ம, அந்த இடத்துல அதிகமான தண்ணீர் தாகத்தோடு நிற்கிறோம், சுற்றுப்பட்டு தண்ணியே இல்லை. இப்போ ஒருத்தர் பை நிறைய பணத்தை கொண்டு வந்து ஒருத்தர் இந்த இடத்துல தங்கமோ பணத்தையோ கொண்டு வந்தாப்பா மகாலட்சுமின்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு இல்லையா. இன்னொருத்தர் ஒரு கிலோமீட்டர் தாண்டி தண்ணியை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு, அங்கே நிற்கிறாருன்னு தெரியுது. நம்ம அந்த பணத்தை வாங்குறதுல போவோமா, மனசு எனக்கு தண்ணி தான் வேணும்ட்டு போவோமா இல்லையா? எனக்கு தண்ணி தான் முதல்ல, அதான் உயிர் வாழ தேவைன்னு சொல்லி தண்ணியை நோக்கி ஓடுவோம். அதே போல் ஒருத்தர் பசியோடு இருக்கார், தண்ணி தாகம் இல்லை, பசிக்குது அவருக்கு, ஆனால் சாப்பாடு தூரத்தில் கொடுக்குறாங்க இந்த இடத்துல, இந்த பக்கம் ஒரு தூரத்தில் பணத்தை வச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பணத்தை நோக்கி போவோமா, பசி சாப்பாட்டை நோக்கி தான் ஓடுவோம் இந்த இடத்துல, இல்லை செத்து போயிடுவோம் இந்த இடத்துல, பசியில் மயக்கம் மட்டும் விழுந்துருவோம் இல்லையா? அதுபோல் யாருக்கு எந்த வினாடி தேவையோ இல்லையா? அதுதான் மனசுல எனக்கு வேண்டும் என்ற எண்ணம், இந்த வாழ்வதற்கு தேவையானது வேண்டும் என்று நிற்கும் இந்த இடத்துல இல்லையா? அந்த எண்ணம் இருக்கும்போது அது அப்படியே நடந்துச்சுன்னா அதுதான் அங்கே செல்வம். யார் எதை நினைக்கின்றார்களோ, இப்போ ஒருத்தர் தன்னுடைய பணத்தை வந்து முதலீடு போட்டு தொழிலை ஆரம்பிக்கிறார். அவர் ஆரம்பிக்கும் போது என்ன திட்டம் போடுவார்? இந்த இடத்துல நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு இந்த தொழிலை செய்யணும், இத்தனை பேரை வேலைக்கு வச்சுக்கணும், காலை இத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும், நைட் இத்தனை மணிக்கு முடிக்கிறோம், இந்த இடத்துல இப்படி விற்பனை செய்கிறோம் இல்லையா, அதன் வழியாக இவ்வளோ சம்பாதிக்கிறோம், கடனெல்லாம் இப்படி அடைச்சிடலாம், மேற்கொண்டு நிறையா பொருள் சேர்த்து வீடெல்லாம் சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு கற்பனை கற்பனையில் தன்னுடைய திட்டத்தை வைக்கிறாரு. அதே போல் செய்கிறாரு, சக்ஸஸ் ஆகிடுறாரு, பெரிய பணக்காரராகி விடுகிறார். அப்போ அவர் என்ன நினைக்கின்றாரோ அதை அப்படியே செயல்படுத்துகின்றார் இல்லையா, செய்கிறாரு. அவர் செய்ய செய்ய அவர் நினைக்கிற மாதிரியே நடந்து கொண்டே இருக்கின்றது, அவருடைய திட்டம் போலவே நடக்குது இல்லையா? அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதுதான் செல்வம் இந்த இடத்துல. இன்னொருத்தரும் அதே போல செய்கிறாரு, ஆனால் அவர் நஷ்டம் அடைஞ்சிடுறாரு தன்னுடைய தொழில். அவர் நினைக்கிற மாதிரியே நடக்கலை அப்படின்னா அவர்கிட்ட அந்த செல்வம் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் இல்லை இல்லை. ஸோ இப்போ செல்வம்னா எல்லாருக்கும் என்னென்னு புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம், காலை முதல் இரவு வரைக்கும் நம்ம பயணிக்கிறோம். ஒரு ஒரு வினாடி ஒரு ஒரு தேவைப்படும். காலையோ நல்ல ட்ரெஸ் ஒன்று வேணும்னு யோசிப்போம் இல்லையா? உடனே ஏதாவது ஒரு வகையில் நல்ல ட்ரெஸ்ஸை நம்மளே வாங்குவோம் இந்த இடத்துல, இல்லை யாராவது வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அந்த ஆற்றல் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா தானாகவே கிடைக்கும் இந்த இடத்துல. அதற்கான பொருளோ இல்லை உழைப்போ இறைவன் இந்த இடத்துல நமக்கு கொடுத்துடுவார் இந்த இடத்துல. அதுதான் இந்த இடத்துல செல்வமே தவிர்த்து பணமோ பொருளோ செல்வம் இல்லை. ஸோ இதுதான் இப்போ இந்த இடத்துல முதல் அடியில் என்ன சொல்றாரு, பிரானருள் உண்டு, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் தலைவன் என்பவர் இருக்கின்றார். ஏன் அவர் இருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல உண்டு. எது உண்டு? இந்த மனிதரானவர் எதை நினைக்கின்றானோ அது அப்படியே அவனுக்கு கிடைக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல ஒரு தங்கம் பணமாக இருந்தாலும் சரி, அதை தகுதி என்பதை அவன் சரியாக வைத்திருக்கும் போது இந்த இடத்துல அந்த செல்வமானது அவனுக்கு கிடைக்கின்றது. இது உலக ரீதியாக இருக்கக்கூடிய பொருள் செல்வத்திற்காக முதலடியில சொல்லிட்டார். ரெண்டாவது அடியில் என்ன சொல்றாரு, பிரானருள் உண்டு எனில் உண்டு நல் ஞானம் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. இப்போ முதலடியில லக்ஷ்மி செல்வத்தை குறித்து சொல்லியாச்சு. அதே போல இந்த இடத்துல ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்டது நம்ம புரிந்து கொள்க சரஸ்வதி வச்சுக்கணும் இல்லையா? அவதான் இந்த இடத்துல கலை மகள் இந்த இடத்துல புரிந்து கொள்க வச்சிருக்கோம். இப்போ உண்டு நல் ஞானம் அப்படிங்கிறார். இப்போ யார் ஒருத்தர் இந்த இடத்துல இறைவனது திருவருளை முழுமையாக பெற்று விட்டார்களோ அவர்களுக்கு இந்த இடத்துல அந்த ஞானம் பேரறிவானது அவர்களுக்கு கிடைக்கும். இப்போ பேரறிவு கல்வின்னா என்னென்னா, இந்த இடத்துல நம்ம அந்த புத்தகத்தில் படிக்கிற கல்வியோ இல்லை உலக ரீதியாக ஒருத்தர் பெரிய விஞ்ஞானி ஆயிட்டார், இவர் தான் அதிகமாக படிச்சிருக்காரு, அந்த கல்வி ஞானம் அல்ல. இந்த உலக கல்வியான கல்வி அறிவு இல்லை இந்த இடத்துல.
அவர் படிச்சிருக்கவே மாட்டார் இந்த இடத்துல. அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு தோணி இருக்கும், உள்ளுண உள் உணர்வு அப்படின்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. அந்த உள் உணர்வு தான் என்ன பண்ணும் இந்த இடத்துல, நடப்பதற்கு முன்பாகவே அவரால் சொல்லும். எல்லாருக்கும் இந்த அனுபவம் ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்கும். திடீர்னு இது நடக்க போகிற மாதிரி தெரியும் இந்த இடத்துல, அதனால் இதை நம்ம செய்ய போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணும் இல்லையா? போகாமல் இருக்கனால ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கும் இந்த இடத்துல. ஸோ இது போல் நல், இது நான் சாதாரண நிலையில் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஆனால் இந்த நல் ஞானம் என்று சொல்லப்படுவது உச்சபட்ச நிலையில் இந்த உலகத்தில் இந்த மூலையில் எது நடந்தாலும் அப்படியே தெரியும். இது நம்ம மூன்றாவது கண்ணு சொல்லுவோம் இல்லையா, ஞான கண்ணு சொல்லுவோம் இல்லையா, அதன் வழியாக அப்படியே அவர்களுக்கு தெரியும். எதை செய்ய வேண்டும் என்றாலும் அமர்ந்த நிலையில், இப்போ இந்த இடத்துல சும்மா உட்காந்துருப்பார், இந்த இடத்துல உணவு வேண்டுமா, இந்த இடத்துல யாருக்காவது தானம் செய்ய வேண்டுமா, தானாகவே கிடைக்கும் அந்த இடத்துல. எப்படியா இடத்துல அந்த அறிவு அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு இருக்கும். வசிஷ்டர் பண்ணார் இல்லையா இந்த இடத்துல, செல்வம் ஞானம் ரெண்டும் சேர்ந்தது அந்த இடத்துல வசிஷ்டர் இல்லையா. விஸ்வாமித்திரர் தன்னுடைய ப படை பரிபாலங்களோடு வரும்போது எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தார் அவர்கிட்ட. ஆனால் அவர்கிட்ட எந்த உணவுப் பொருளும் அவர்கிட்ட கிடையாது. நம்ம அந்த புராண கதைகள் என்ன சொல்லியிருப்பாங்க, அவர்கிட்ட வந்து இப்போ காமதேனு பசு இருந்தது, அதை வச்சு எல்லாருக்கும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இந்த காமதேனு பசுன்றது ஃபிசிக்கலாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே எங்கே இருக்குது, அவர்கிட்ட அருளுடைமையில் ஞானம் அந்த இடத்துல அந்த எண்ணமும் செயலும் இருப்பதனால் அவருக்கு இது எல்லாமே செய்ய முடியுது இந்த இடத்துல. அதுதான் காமதேனு பசு இந்த இடத்துல இந்த மனசில் இருக்கிறது. அடுத்தடியில் என்ன சொல்றாரு, பிரான் அருளில் பெரும் தன்மையும் உண்டு அப்படிங்கிறார் இந்த இடத்துல. தன்மை என்றால் என்ன இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நமக்கு தெரியும் ஒரு பொருளுடைய தன்மை என்று சொல்லப்படுவது. நீர் என்றால் நீரினுடைய தன்மை, நெருப்பு என்றால் நெருப்பினுடைய குணம்னு வச்சுக்கலாம். இன்னும் சரியான புரிகிற மாதிரி வார்த்தை சொன்னால் குணம், இயல்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொரு பொருள் எப்படி பார்த்தோன்னா, இந்த தன்மைக்கு பெருமை என்று கூட பொருள் இருக்குது. பெருமைனா என்ன, பலன் என்று பொருள் இந்த இடத்துல. பலனா என்ன, எந்த செயலை செய்கிறோமோ அதற்கான பலன் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதுபோல் தன்மையும் உண்டு அப்படின்னா இந்த இடத்துல காலையிலிருந்து இரவு வரைக்கும் நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ, செய்யும்போது நமக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ இல்லையா. தேவைப்படுகின்றது என்பது மேலே ரெண்டு அடியில் பார்த்தோம் இல்லையா. ஒன்று கல்வியின் வழியாகவும் இருக்கலாம், ஒன்று செல்வத்தின் வழியாகவும் இருக்கலாம். எனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னு நினச்சாச்சு அப்படின்னா உடனே அந்த பொருள் ஏதோ ஒரு வகையில் இவருக்கு கிடைக்கிறது. இன்னொன்று, எதையாவது ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், அதுதான் அறிவு இந்த இடத்துல ஞானம்னு சொல்லப்படுறது. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது உடனடியாக உள்ளிருந்து அந்த எண்ணம் வரும் இந்த இடத்துல. இதுதான் இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோமோ எண்ணமும் அந்த பொருளும் இரண்டும் சேர்ந்த நிலையில் உடனே அவருக்கு கிடைத்தது அப்படின்னா அதான் அந்த அருளினுடைய தன்மை. எது தலைப்பில் சொன்னோம் இல்லையா, அருளுடைமையின் ஞானம். அந்த அருளுடைமையினுடைய பலனானது முழுமையாக உண்டு அப்படின்னு சொல்றாரு மூணாவது அடியில். நாலாவது அடியில் என்ன சொல்றாரு, பிரான் அருளால் பெரும் தெய்வமும் ஆமே அப்படிங்கிற.
ஸோ இப்போ இறைவனுடைய அருள் முழுசாக இந்த இடத்துல கிடைச்சிருச்சு அப்படின்னா பெரும் தெய்வமும் ஆமேங்கிறார். இப்போ தெய்வம் என்றால் என்ன அப்படின்னா இறைவன் அப்படின்னு நம்ம ஒரே அடியில் முடிச்சிருவோம். ஆனால் தெய்வம் என்பதற்கு பொருள் இருக்கு. தெய்வம் என்று சொல்லப்படுவது இறைவன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வெளியில் இருக்கக்கூடியது என்று பொருள் இந்த இடத்துல. இப்போ கோயிலில் போய் நம்ம சிலையில் பார்க்குறோம் இல்லையா, இல்லை படம் வரைந்து ஒரு ஃபோட்டோலையோ வெளியில் படத்துலையோ பார்க்குறோம், சிற்பமாக பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் தெய்வங்கள் இந்த இடத்துல. வெளியிலேருந்து ப கண்ணால் பார்த்து வணங்குவது தெய்வம். இப்போ வெளியில் பார்க்குறது, உள்ளுக்குள்ளே பார்ப்பது தான் கடவுள் இந்த இடத்துல. நம்ம வகுப்பில் பலமுறை சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல கடந்து உள்ளே செல்லுதல் இந்த இடத்துல கடவுள், வெளியே பார்ப்பது தெய்வம். அங்கிங்கனால்படி எல்லா இடத்துலையும் பறந்து விரிஞ்சிருக்கிறது இறை இந்த இடத்துல. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த இடத்துல தெய்வமும் மாமி அப்படின்னா இந்த இறைவனுடைய அருளானது முழுமையாக பெற்றுவிட்டால் இந்த வெளி உலகத்தில் பார்க்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அது என்ன பண்ணும், இந்த இடத்துல எல்லா பொருளையும் இறைவனுடைய ஆற்றல் வந்து பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. இறைவனுடைய அருள் வந்து உலகம் ஃபுல்லாக பறந்து விரிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. நம்ம மேலே தான் அருள் படுமானா அழுக்கு பொருள் மேலேயும் அருள் படும் இல்லையா. மழை பெஞ்சுதுன்னா நான் நல்ல தண்ணி மேலே மட்டும்தான் மழை பெய்வேன்னு சொல்லி அது சொல்லுமா? அழுக்கு தண்ணிலையும் மழை பெய்யும், குளத்துலையும் மழை பெய்யும், ஆற்றுலையும் மழை பெய்யும், கிணறு கடலில் கூட மழை பெய்யும் இல்லையா. அந்தந்த பொருளாக தன்மையை மாற்றிக்கும். அந்த மாதிரி இறைவனுடைய அருளும் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பார்க்குற புக்கில், டப்பாவில், தரையில், மண்ணில், எல்லா இடத்துல மேலேயும் அருள் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த பொருள் மீது அருள் பட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது இந்த இடத்துல அந்த பொருளால் அருளை கிரகிச்சிக்க முடியுது இல்லையா. அதுதான் இந்த இடத்துல தெய்வம் ஆமேன்னா அந்த பொருளே இறைவனாக நின்று நமக்கு அத்தனையும் செய்து கொடுக்கும் என்பதுதான் பொருள் இந்த இடத்துல. நான் முதல்ல சொன்ன ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு தொழில் செய்ய ஆரம்பிக்கிறாரு. செய்ய ஆரம்பிக்கும் போது அவருக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டு நடந்துட்டு போய்கிட்டே இருக்குன்னா என்ன பொருள்? அவர் அந்த தொழில் செய்வதற்கு நல்ல மக்கள் அமை வேலையாட்கள், பணியாட்கள் கிடைப்பார்கள். அவருடைய அலுவலகம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அலுவலகம் நல்லா தெய்வீகத்தன்மையாக இருக்குப்பா, ரொம்ப ஒரு நல்ல சக்தியோட வைப்ரேஷனாக இருக்குப்பா. இது பேச்சு வழக்கில் கேள்விப்பட்டிருப்போம் இந்த இடத்துல இல்லையா. அது அழகாக இவருக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். எந்த தன்னை வியா வியாபாரம் கொடுப்பவரோ வாடிக்கையாளரோ இல்லையா, அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அவங்க இவங்க என்ன நினைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரியான விற்பனையை இவருக்கு கொடுப்பாங்க, அதற்கேற்றான பொருளை கொடுப்பார். ஸோ என்னென்னலாம் பொருட்கள் இருக்கிறதோ அத்தனையும் சேர்ந்து இவருக்கு ஒரு நல்லதை தெய்வமாக நின்று கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு அலுவலகத்தில் இருக்க, ஒரு வியாபார இடத்துல இருக்க, ஒரு ஃபோட்டோவில் இருக்க அந்த சாமி தான் கொடுப்பாருன்னு இல்லை. ஒரு இப்போ ஒரு கடைன்னு எடுத்துட்டோம்னா என்ன வச்சுருப்பாங்க, ஒரு ரேக்கெலாம் பொருட்களை வைப்பதற்கு தட்டுக்கெல்லாம் நிறையா வச்சுருப்பாங்க இல்லையா. தராசு இருக்கும், இன்னும் வேறு சில பொருட்கள்லாம் நிறையா இருக்கும். ஆயுத பூஜை கொண்டாடும் போது எல்லா பொருளுக்கும் தான் பூஜை போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அப்போ என்ன பொருள்? வருஷம் ஃபுல்லாக அத்தனை பொருட்களும் தெய்வமாக நின்று இவருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றது. உதவின்னா என்ன? அவர் தேவையானதை கொடுத்து கொண்டே இருக்கின்றது இந்த இடத்துல இல்லையா. இதுதான் நாலாவது அடிக்கு பொருள். நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்க்கும் பொழுது இறைவனுடைய அருள் என்பது ஒன்று உண்டு என்றால் அது நல் செல்வம் மட்டுமே. இந்த நல் செல்வம் என்பது அவர் மனதில் சிந்திக்கும் போது அவருக்கு எது தேவையோ அந்த வினாடி கொடுக்கின்றது எதுவோ அதுதான் செல்வம் இல்லையா? அவருக்கு மூட்டை மூட்டையாக பணத்தை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல பசியில் சாப்பிட முடியாமல் இருந்தாலோ இல்லை நோய்வாய்ப்பட்டு இருந்தாலோ அது எதனாலும் அந்த செல்வமானது பயன் இல்லை. நல் செல்வம் இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்கின்றது என்றால் அவருக்கு தேவையானது அத்தனையும் அது கொடுக்கும். இந்த நோய் எனக்கு போகணுப்பான்னு நினைச்சாருன்னா போயிடணும் இந்த இடத்துல, அதுதான் செல்வம் இந்த இடத்துல, சரிங்களா? அது நல் செல்வம். அடுத்து என்ன சொல்றாரு? நல் ஞானம். இதை ஒன்றை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அடுத்த வினாடி அவருடைய உள் உணர்வில் இல்லை மனதில் இருந்து அவருக்கு அதற்கான பதில் கிடைக்க வேண்டும் இந்த இடத்துல. அதுதான் நல் ஞானம் இந்த இடத்துல. மற்றபடி படித்ததுனாலேயோ இல்லை ப பட்டங்கள் டிகிரிகள் வாங்கிறதுனாலோ கிடைப்பது ஞானம் அல்ல. அவர் படிக்காவிட்டாலும் தெரியாவிட்டாலும் இது என்ன என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அடுத்த வினாடி அதற்கு பலனா ப பதிலானது அவருக்கு உள்ளிருந்து தெரிய வேண்டும் இந்த இடத்துல. அப்படி யார் ஒருவருக்கு தெரிகின்றதோ அதுதான் இந்த இடத்துல ஞானம். இறைவனுடைய அருள், இந்த உலகத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய இறைவனது அருள் முழுமையாக யாருக்கு ஒருவர் கிடைக்கின்றதோ அந்த அறிவு அவர்களுக்கு கிடைக்கும். அப்போ இறைவனுடைய அருள் முழுமையாக யாருக்கு ஒருவர் இருக்கின்றதோ அவருக்கு இந்த செல்வம் என்று சொல்லக்கூடிய ஞானம் என்று சொல்லக்கூடிய இரண்டினுடைய பலனும் மு முழுமையாக இவருக்கு கிடைக்கும். அதான் இந்த இடத்துல தன்மை. அப்படி யாருக்கு ஒருவருக்கு அந்த தன்மை கிடைக்கின்றதோ அவருக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் தெய்வமாக இருந்து அவர் கேட்பதை கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ அதான் நாலாவது அடிக்கு இது இந்த நான்கு அடிக்கும் சேர்த்து பொருள்.